வணக்கம் நான் உங்கள் உயிர் கொடுத்த உறவு வாங்க உங்களை டாக்டர் உள்ளே என கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் நர்ஸ் டாக்டரின் அழைப்புக்காகத்தான் அரை மணி நேரமாக அங்கே காத்திருந்தனர் கண்ணனும் கவிதாவும் தங்கள் அன்பு மகள் காவியாவுக்கு நேற்று நடைபெற்ற சோதனையின் முடிவு பற்றி டாக்டர் என்ன கூறப் போகிறாரோ என்ற பதட்டம் இரவரிடம் காணப்பட்டது தன் இஷ்ட எல்லாம் மனமுருக வேண்டினாள் கவிதா எந்த முடிவையும் ஏற்கத்தானே வேண்டும் தெளிவுடன் இருந்தான் கண்ணன் தயக்கத்துடன் தடுமாற்றத்துடன் டாக்டர் அறைக்குள் அவர்கள் நுழைந்து அவருக்கு வணக்கம் தெரிவித்தனர் வாங்க உட்காருங்க என்று கை இருக்கைகளை காட்டினார் டாக்டர் அவரது முகக்குறிப்பு எச்சரிக்கைக்கான போல் தெரிந்தது சொல்றதுக்கு சிரமமா தான் இருக்கு ஆனால் ஒரு டாக்டருங்கிற முறையில உண்மை சொல்ல வேண்டியது என் கடமை டாக்டர் நீங்க சொல்றதை பார்த்தா அதற்கு மேல் கவிதாவால் பேச முடியவில்லை பரவாயில்ல டாக்டர் எதனால நீங்க சொல்லலாம் என் வேதனையை வெளிக்காட்டாமல் தைரியமா கூறினான் கண்ணன் ஓகே உங்க பொண்ணுக்கு ரெண்டு கிட்னியுமே பாதிப்படைஞ்சிருக்கு ஒரு கிட்னி முழுவதும் பாதிக்கப்பட்டதால் அதை உடனே எடுத்துட்டு வேறு கிட்னி பொருத்தணும் அடுத்த கிட்னி இப்ப மாத்த வேண்டியதுல அடக்கடவுளே நான் பயந்து மாதிரி ஆகி போச்சு என தூங்கினாள் கவிதா கவலைப்படாதீங்கம்மா பாதிக்கப்பட்ட கிட்னி எடுத்துட்டாலும் உங்க பொண்ணு நல்லா இருப்பாங்க ஆனால் அவங்களால முன்ன மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியாது அறுவை சிகிச்சை உடனே செய்யணுமா டாக்டர் ஆதங்குடித்துடன் கேட்டான் கண் எவ்வளவு சீக்கிரம் செய்யறோமோ அந்த அளவுக்கு நல்லது அதுக்குள்ள கிட்னி கிடைக்கணும் சொந்தத்துல ஏற்பாடு செய்ய முடிஞ்சா நல்லது கண்டிப்பா ஏற்பாடு செய்யறோம் விரைவிலேயே உங்களை சந்திக்கிறோம் வர்றோம் சார் மீண்டும் வணங்கினான் கண்ணன் கவலைப்படாதீங்கம்மா எல்லாம் நல்லபடியா நடக்கும் தைரியமா போய் வாங்க ஆறுதல் கூறிய டாக்டருக்கு நன்றி கூறி வெளியில் வந்தால் கவிதா என்றாலும் இன்னும் அவள் அதிர்ச்சியிலிருந்து விடுபடவில்லை என்னங்க டாக்டர் இப்படி சொல்லிட்டாரு அவர் உண்மைதானே சொல்லியிருக்காரு என் பொண்ணுகிட்ட இதை எப்படிங்க சொல்றது அவள் கண்கள் கலங்கின தெளிவான பொண்ணு காவியா அவள் சரியா புரிஞ்சுக்குவா நீ அதை நினைச்சு கவலைப்படாத சரி வா போகலாம் ஆறுதல் கூறினான் கண்ணன் பின்பு இருவரும் காரில் வீட்டுக்கு புறப்பட்டனர் அவர்கள் வீட்டின் பெண் காவியா திருமணமாகி பல ஆண்டுகள் பிள்ளை இல்லாத நிலையில் அந்த வீட்டு தேவதாயக தோன்றியவள் அதனால் தெய்வம் தந்தவரமாக மக்களை எண்ணி வளர்த்தன கண்ணனும் கவிதாவும் படிப்பில் மட்டுமின்றி பேச்சு பாட்டு நடனம் மற்றும் விளையாட்டு என அனைத்திலும் முதல் மாணவி அவள்தான் தற்போது ஆங்கிலம் இலக்கிய மூன்றாம் ஆண்டு படிக்க அவளுக்கு ஐஏஎஸ் கனவும் உண்டு அவள் படிக்கும் மகளிர் கல்லூரியில் கிரிக்கெட் டீம் கேப்டன் அவள் தான் சில மாதங்களுக்கு முன் நடந்த கிரிக்கெட் மேட்டின் பூச்சி எதிர்த்தீசில் வீசிய பந்து அடிபட்டதில் அவள் கிட்னி பாதிப்புக்குள்ளானது ஆரம்பத்தில் ஒன்று பெரிதாக பாதிப்பு தெரியவில்லை பின்புதான் அதன் விளைவு தெரிய வந்தது துவக்கத்தில் செய்த மருத்துவ சிகிச்சைகளால் தற்காலிக பயன்களை தெரிந்தன பின்பு கிட்னி சிகிச்சை காட்டி அவர் பல பரிசோதனைகள் செய்த பின்புதான் உண்மை நிலை அறிய முடிந்தது சோதனையின் போதே தன் உடல்நிலை பற்றி ஓரளவு தெரிந்தால் என்ன நடக்கும் என்பதை அறிந்து அதற்கேற்ற மனது உறுதியிட இருந்தால் காவியா என்ன டாக்டர் சொன்னார் கல்லிருந்து நுழையும் போதே கேட்டால் காவியா வந்ததுமே கேட்க ஆரம்பிச்சிட்டியா என் உடம்பு பற்றி அக்கறை எனக்கு இருக்காதம்மா நல்லா கேட்ட பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்லையம்மா ஒரு ஆபரேஷன் செய்யணுமா சமாளிப்பது போல் கூறினான் கண் ஆப்ரேஷனா மாற்று கிட்னி பொருத்தது தானே டேடி அது எப்படி உனக்கு தெரியும் டாக்டர் பார்த்து கேட்டியா பதற்றத்துடன் கேட்டால் கவிதா நேத்து சோதனை நடந்த போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அடுத்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதனால தான் சொல்றேன் உனக்கு அதை பற்றி பயம்லாம் இல்லையா தயக்கூடுத்துடன் கேட்டால் கவிதா இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுதானே ஆகணும் என உறுதியுடன் கூறினாள் காவியா உன்னோட தெளிவும் துணிவும் யாருக்குமே வராது பெருமிதத்துடன் கூறினான்னு கண்ணேன் தேங்க்ஸ் டேடி நீங்க இந்த கிட்னிக்கு ஏற்பாடு செய்ய தேவைப்படும் போது லீவு போட்டுக்கிறேன் சிரித்தபடி அரைக்கு போசென்றால் காவியா எவ்வளவு சீக்கிரம் பண்றோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னா கிட்னி கிடைக்கணுமே என கவலையோட மனைவியை பார்த்தான்னு கண்ணா நான் தர்றேங்க அம்மாவோட கிட்னி நிச்சயம் பொண்ணுக்கு பொருந்தும் உற்சாடன் கூறினாள் கவிதா பொருந்தும் தான் ஆனால் நீங்க எதை யோசிக்க வேண்டாம் என் உள் மனசு சொல்லுது நல்லது நடக்கும்னு நாளைக்கு ஆஸ்பத்திரி போவோம் வாங்க நீ எவ்வளவு தூரம் துணிஞ்சு முடிவெடுக்கும் போது நான் மறக்கவா போறேன் கவிதாவை நினைத்து பெருமைப்பட்டான் கண்ணன் கவிதா நினைத்தபடியே நடந்தது மருத்துவ பரிசோதனை செய்ததில் கவிதாவின் கிட்னி காவியருக்கு பொருந்தியது உடனே அறவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்து காவியருக்கு பொருத்தப்பட்டது தன் ஒரு கிட்னி எடுக்கப்பட்டதை பற்றி கவலைப்படாமல் அன்பு மகள் முதுப்பிரவி எடுக்க உதவியை நினைத்து மகிழ்ந்தாள் கவிதா பக்கத்தில் இருந்த கவிதாவின் தங்கை வந்து வேண்டிய உதவிகளை செய்தால் சில வாரங்களே உடல் தேறினாள் கவிதா பழையபடி வீட்டு வேலைகளை பார்க்க விட்டாள் தங்கை அவள் ஊருக்கு அனுப்பினா காவியா குணமுடைய மேல சில வாரங்கள் ஆகின இப்போது அவளும் கல்லூரி செல்ல துவங்கிவிட்டான் இன்னும் சில மாதங்கள் கழிந்து விளையாட்டில் ஈடுபடுமாறு கூறினார் டாக்டர் அருண் கிரிக்கெட் மேட்சில் பங்கேற்பாளராக இல்லாமல் பார்வையாளர் இடம்பெற்று அணிக்கு ஆலோசனை வழங்கினார் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை மாலை பக்கத்தேர்வில் உள்ள தன் தோழியுடன் தவறாமல் அம்மன் கோயிலுக்கு செல்வாள் காவியா அன்றும் அப்படிதான் சென்றார் அம்மனை வழிபட்டு கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது தோழியின் அம்மா உடனே வருமாறு மொபைல் போனில் அழைத்ததால் அவள் சென்று விட்டான் பிரகாரம் அம்மன் சன்னதிக்கு முன்பு உள்ள மீதில் சிறுநேரம் அமைந்தாள் காவியா காவியாருக்கு பின்பக்கத்தில் பாட்டியும் இளம்பன் ஒருவரும் சுவாரஸ்யமாக பேசிக்கணும் ஏதோ பேசினர் என்றுதான் முதலில் நினைத்தான் வீட்டு பிரச்சனையா இருக்குமோ என்று சந்தேகத்தை அவர்கள் பேச்சுக்கு வந்தால் காவியா அவள் நினைத்தால் சரியா இருந்தது அவள் நினைத்து கூட பார்த்தாத அதிர்ச்சி தகவலும் பாட்டியிடம் வெளிப்பட்டது காவியாருக்கு தலை சுற்றுவது போல இருந்த வேகமாக வீட்டை அடைந்தாள் வீட்டின் கதவை திறந்த காவியா சோபாவில் அமர்ந்து டீ பார்த்துக் கொண்ட கவிதாவை பார்த்தார் ஓவென்று அவளை கட்டுப்பிடித்து அளவே por ende de உணர்ச்சியை கட்டுப்படுத்தி கவிதாவின் அருகில் சென்று அமர்ந்தால் தன் இரு கைகளாலும் கவிதாவின் இரு கனங்களை பிடித்த அம்மா என்று அழைத்த போது காவியாவின் கண்கள் கரங்கின என்னடா என்னமோ புதுசா பாக்குற மாதிரி பாக்குறேன் ஆமா அம்மா என் புது அம்மாவை தான் இப்ப பாக்கிறேன் என்ன என்னமோ புதிர் விட்டு பேசுற போல இருக்கு அம்மா கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க எனக்கு கிண்ணி கொடுக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அவள் மன உறுத்தல் கேள்வியாக வெளிப்பட்டது பெத்த பொண்ணுக்கு அம்மா கொடுத்ததில் என்ன ஆச்சரியம் இருக்கு பெத்த பொண்ணுக்கு தரலாம் ஆனால் தத்து பொண்ணுக்கு தவறுவது ஆச்சரியம் இல்லையா காவியா கூறியதை கேட்டதும் தலையில் இடி விழுந்தது போல் உடந்தாள் கவி எந்த உண்மை அவளுக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தாலோ அது நடந்து விட்டது அது அது எப்படி உனக்கு தெரிஞ்சது என்று பதற்றத்துடன் கேட்டால் கவிதா கோவில நம்மதொரு பாட்டி மற்றொரு பெண்ணிடம் நம் குடும்ப விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்ததை கேட்டேன் அவங்க என்ன பத்தியும் சொன்னாங்க ஆமாம்மா எனக்கு கற்ப பயிர் பிரச்சனை அதை எடுத்துட்டோம் இனிமேல் குழந்தை பிறக்க வாய்ப்பில்லைன்னு இல்லைன்னு தெரிஞ்ச உன்ன தத்தெடுத்தோம் ஆனால் என்னம்மா நான் எப்போ உங்க பொண்ணுதான் உண்மையை தெரிஞ்ச பிறகு உங்க ரெண்டு பேர் மேலே அதிக பாசம்தான் ஏற்படுது ஒரு தாய் குழந்தையில இருக்கும்போதே உயிர் கொடுப்பாளா அம்மா நாம அதிலே என்ன சந்தேகம் என்று கூறி காவியாவை மார்போடு அணைத்துக் கொண்டாள் அப்போது காவியாவை வயிற்று சுமது போன்ற சுகமான அனுபவத்தை உணர்ந்தார்